டாக்டர் சஃபி, ராகுல் காந்தி தொடர்ந்து பேசுவது, பிரதமர் மோடி வந்து பார்க்கிற விதம் வந்து இங்கே தொழிலதிபர்கள் நாட்டுக்கு தேவையில்லையா அப்படின்னா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் வரதராஜன் அதை முன்வைக்கிறார். அது தேவைதானே?
தேவைதான். அது ஏன் அவங்க அப்படி ஒரு பெர்செப்ஷனுக்கு போகிறாங்கன்னு தெரியல. ராகுல் காந்தி எங்கேயுமே வந்து தொழிலதிபரை தரக்குறைவாகவோ அவங்கள வந்து வேற எதுவும் மாதிரி அவர் பேசுந்தா எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்ட்ரி எதுவுமே இல்லை, வீடியோஸ் எதுவும் இல்லை. இவங்களாவே ஒரு பெர்செப்ஷனுக்கு அப்படி போயிடுறாங்க. ரெண்டு பேருடைய டோனும் ரெண்டு பேருடைய பாடி லாங்குவேஜும் எதர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இருக்கட்டும், இல்லை ராகுல் காந்தி அவர்கள் இருக்கட்டும், அதுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸை வந்து இப்போ மக்கள் ரொம்ப கண் கூட பார்க்குறாங்க இல்லையா? ரெண்டு பேரோட பாடி
என்ன டிஃபரன்ஸ் தெரியுது?
ரொம்ப கிளியர். இவர் வந்து completely defensive and divisive speech பேசிகிட்டு இருக்காரு. ஃப்ரம் the start வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து இப்போ எதையுமே சொல்ல முடியாமல் on the whole defensive and divisive, divisive to the core, எக்ஸ்ட்ரீமுக்கு போயாச்சு. இப்போ இப்போ பாருங்களேன், மாவோயிஸ்ட் வரையும் போயிட்டார், முஸ்லீமில் ஆரம்பித்து மாவோயிஸ்ட் வரையும் போயிட்டார். அப்போ ராகுல் காந்தி வந்து குரோத்து, டெவலப்மெண்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட்டு என்ன தேவை, அடுத்தடுத்து என்ன ப பண்ணலாம், இந்த ப பத்து வருஷத்தில் என்ன என்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, எப்படி ஸ்டெப் அப் பண்ணலாம், கண்ட்ரியை வேறு எது என்னெல்லாம் மக்களுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியும் யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் மீண்டும் திரும்பவும் பழைய காலத்துக்கே போயிட்டு இதெல்லாம் அங்கே போயிடும், இதெல்லாம் முஸ்லீம்ஸ்க்கு போயிடும், மாவோயிஸ்ட் மாதிரி பேசுகிறாரு. தொழிலதிபர்கள்லாம் இப்போ சார் த தங்கவராஜ் சார் பேசும்போது கூட சொன்னார், தொழிலதிபர்கள் வந்து பயங்கரவாதிகள் மாதிரி வந்து பார்க்குறாரு. இவங்களே தான் என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் காலத்தில் தான் அதானி அம்பானிக்கு வந்து இவங்க இது கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. முரண் பார்த்தீங்கன்னா சச்ச கா ஒரு அவங்களுடைய தாட்ஸ்லையும் அவங்க ஸ்பீச்லையும் அயனி
சரி, அப்படி முரணாவே நீங்க சொல்றதுலயே ஒரு கேள்வி, டெம்போல வந்து கொடுத்ததா வந்து ராகுல் காந்திக்கு கொடுத்ததா தானே பிரதமரே சொல்கிறார், அம்பானியும் அதானியும்.
ம் அது அதுதான் அவர் கேட்டார், அவருக்கு எப்படி தெரியும்னு. அப்போ இவருக்கும் வந்து வந்துட்டு இருக்க டெம்போலன்னு கேட்டார் இல்லையா? இப்போ ராகுல் காந்தி அவர்கள்ட்ட அவர் அவருக்கு அவர் அவர் வச்ச குற்றச்சாட்டை அவர் எப்படி உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் சொல்லுங்க மக்கள்கிட்ட. டெம்போவில் வந்ததுன்னா எந்த டெம்போவில் வந்தது, டெம்போவில் வர்றது தான் வழக்கமா, டெம்போவில் தர்றது தான் உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய இது வழக்கமானு கேட்டார். அதுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ராகுல் காந்தி அவர்களை ஒரு காலத்தில் பப்பு பப்புன்னு சொல்லி அவ்வளவு ஏளனம் செய்த கூட்டம் இன்று அவரை பார்த்து பயப்படுது. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவர் கூட்டத்தை நம்ம பார்த்தோம் கண்கூடா. அவங்க கோட்டையிலே போயிட்டு அவங்கள சம்பவம் பண்ணுறது இது சாதாரண விஷயம் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் இப்போ தங்கவராசர் இவ்வளோ பேசுறாரு, பழங்குடியினருக்கும் பட்டியலினருக்கும் இவ்வளோ பண்றாரு, நான் நீலி கண்ணீர் வடிக்கிற சொல்லிட்டு, உங்க பிரதமர் என்ன கண்ணீர் வடிச்சாரு? அங்க மணிப்பூர் பத்தி எரிஞ்சது இல்லையா? நீங்க தானே பண்ணீங்க, அவ்வளோ கலவரமும் நீங்க தானே பண்ணீங்க. என்ன செஞ்சாரு? போனாரா, நேரில் போனாரா? அதுவும் வேண்டாம். பாஜக சார்பாக உங்க ரெப்ரஸன்டேஷன் அங்கே நீங்க பண்ணீங்களா? அவர் எம்பி கேண்டிடேட் போட்டீங்களா? அதுவும் இல்லை. அப்புறம் நீங்க எப்படி சார் அவரை பத்தி பேசலாம்? அவர் நேரில் போனாரு, மக்கள்கிட்ட குறைய கேட்டார், நம்ம எல்லாருமே அதை பார்த்தோம், அதை பத்தி இன்னைக்கும் பேசுறாரு. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இப்போ பேசுறாரா? மணிப்பூர் பத்தி ஒரு வார்த்தை பேசுறாரா? பேசுறது இல்லை. அப்போ நீங்க எதுவுமே செய்யாம கிரெடிட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கணும், அதுக்கு வேற யார் மேலேயாவது ஒரு பழிய போட்டுடணுங்கிறத வந்து இந்த ஒரு டாக்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது இதான் இதான் அதோட கோர் அண்ட் கிரக்ஸ். இந்த டாக்டிக்ஸை வந்து ஃப்ரம் the start B J P ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க, அவங்க அசோசியேட் மெம்பர்ஸ் கிளியராக பண்ணுவாங்க. அப்போ இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை அவங்களுக்கு எதுவுமே எதுவுமே பேசுறதுக்கு இல்லாத போது யாரை எப்படி குற்றஞ்சாட்டு பேசலாம், எந்த விஷயத்தெல்லாம் எப்படி மடைமாற்றலாம், மக்களை எப்படி ஏமாற்றலாம்.
பத்தாண்டுகள் ஆட்சிக்கு எங்களுக்கு வாக்களிப்பாங்க மக்கள். நீங்க சொன்னீங்க வளர்ச்சியை குறித்து ராகுல் பேசுகிறார்னு. பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினாலுல அவரை பிரதமர் வேட்பாளராக ஐக்கானா வைக்கும் போதே வளர்ச்சியை முன் வச்சுதான் அவரை ஐக்கானா காமிச்சாங்க.
ஆமா,
அப்ப அந்த வளர்ச்சி பத்தாண்டுகள்ல இல்லையா? பார்க்கலையா நீங்க?
அது அவரே பார்க்கலையே, அவரே இல்ல அவரே அது பார்க்க இப்ப சொல்லியிருப்பாரு என்ன வளர்ச்சின்னு, புரியுதுங்களா?
அவர் பார்க்கலன்னு எப்படி சொல்றீங்க?
இப்போ பத்து ஆண்டுக்கு முன்னாடி நான் வந்து டாலர் நீங்க கொண்டு போய் காமிச்சிங்கன்னா நம்ம ருப்பீஸ் வந்து உங்களுக்கு நாற்பது ருப்பீ நாற்பது ரூபாய்க்கு வந்துடும், பெட்ரோல் வந்து நான் நாற்பது ரூபா கொண்டு வந்துடுவேன். நம்ம இன்னைக்கு போய் பெட்ரோல் மக்கள் போய் இப்போ நாற்பது ரூபாய்க்கு போட்டால் ஒத்துக்கிடலாம், நம்ம ஒரு டாலர் நாற்பது ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சால் ஒத்துக்கிடலாம். அதுதான் வளர்ச்சி. இவ்வளவு பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பேன், இதையெல்லாம் கொண்டு வருவேன், இப்படியெல்லாம் நான் நாட்டை மாட்டி மாற்றிடுவேன், நம்ம நாடு வல்லரசு ஆகிடும், அமெரிக்காரன் நம்மளை பார்த்தா பயப்படுவான். நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மோடி அவர்கள் போகிற இடத்துலலாம் பிரச்சனை. அவர் அங்கே அமெரிக்கா போகிறாரு, அங்கே நம்ம இவர் முன்னாள் அதிபர் ஒபாமா என்ன பேசுனா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா தனித்து விடப்படும்னு சொன்னார். இப்படியே போயிட்டு இருந்தா இந்த இந்த மாதிரி பிரிவினைவாதம் பண்ணிட்டு இருந்தாக்கா இந்தியா தனித்து விடப்படும்னு சொன்னார். அதே மாதிரி தான் ஐநா சபையில் ஐநா சபையில் என்ன தீர்மானம் பிரான்ஸ் போகும்போது
உலக அது அதை இந்தியா கூட்டணியில வந்து உலக அரங்குல பிரதமர் மோடிக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த புகழை வந்து நீங்க பொறாமையோட பாக்குறீங்க, அதனாலதான் வந்து அவர் மீதான விமர்சனங்களை வைக்கிறீங்க அப்படின்னு.
இவர்
ஆனா அவரே தான் சொல்றாரு இல்லையா, உலக அளவுல வந்து அதாவது எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள்னு குறிப்பிடுறாரு அந்த இடத்துல, இந்தியா கூட்டணின்னு சொல்ல வார்த்தையை சரியா பிரயோகப்படுத்துறார். ஆனால் அது சரியானதாங்கிறத நீங்க தான் சொல்லணும், எதிர்கட்சிகள் தான் சொல்லணும். எதிர்கட்சிகள் சதி செய்கிறார்கள் எனக்கு எதிராக உலக அளவில்னு சொல்றார்.
இல்லை மோடி அவர்கள் உலக அளவில் போய் வந்து இந்த மாதிரி இருக்காருங்கிறத ஊடகவியலாளர் நீங்கள் சொல்லுங்களேன், அது உண்மையா? ஏன்னா அவர் வெளியே போகும்போதெல்லாம், வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட வளர்ச்சி பற்றியெல்லாம் பேசுறது இல்லை, பிரிவினைவாதத்தை ஏன் தூண்டுறாரு, இந்து பெரும்பான்மை ஏன் அவர் வந்து வலியுறுத்து, இதுதான் கேட்குறாங்க. ஏன் அதெல்லாம் கேட்குறாங்க? அங்கே போயிட்டு ஜேர்னலிஸ்ட்லாம் மோடி அவர்களை பார்த்தா ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்க? ஏன் இந்தியா பெரிய வல்லரசு ஆயிடுச்சு சார், நீங்கள் எப்படி சார் பண்ணீங்க இதை, எங்களுக்கு சொல்லித்தாங்க சார், ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க? இப்போ இந்தியாவில் வந்து அஞ்சு ட்ரில்லியன் எக்கானமி வந்துச்சு சார், மக்கள் ரொம்ப சுபிட்சமாக இருக்காங்க, இங்கே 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 வர இந்திய மக்கள்லாம் அவ்வளோ சுபிட்சமாக இருக்காங்க, உங்கள் உத்தரப்பிரதேசலாம் தேனாரும் பாலாரும் ஓடுது, பீகார் கேட்க ஏன்?
அது குறித்து கூட தான் மோடி பேசுகிறார். தென்னிந்தியா வந்து உத்தரப்பிரதேசத்தை மிக மோசமாக பார்க்கிறது, கடுமையா விமர்சிக்கிறீங்க அப்படின்னு.
ஆமாம், அது அது இன்னொரு டிவிசிவ். அதான் சொல்கிறேன் இல்லையா, பாருங்களேன், அதாவது ஒரு சீரியலாக பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் ரோட் மேப் போட்டிங்கன்னா அவருடைய டிவிசிவ் என்னெல்லாம் பேசிக்கிறார் கரெக்டாக கரெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டு வந்து ரிலீஜியன் வைஸ் வந்தார், கேஸ்ட் வைஸ் போனார், ஸ்டேட் வைஸ் பண்ணி பார்த்தாரு, ரீஜியன் வைஸ் பண்ணி பார்த்தாரு. இப்போ என்னன்னா மாவோயிஸ்ட் வரையும் போயிட்டார். ஒரு நீங்கள் நான் சிம்பிளாக சொல்கிறேன், கடந்த பத்து வருஷமாக தென்னாட்டுக்கு ஒரு பிரதமரும் வடநாட்டுக்கு ஒரு பிரதமரும் இருந்திருந்தார்னு ஒரு இமேஜினேஷனில் மோடி அவர்கள் அப்படி பேசினா அக்செப்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் இப்படி பேசுகிறாங்க நம்மளை பற்றின்னு. எங்கள் நாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் நீங்கள் தான் சார் இருந்தீங்க பிரதமரா, அப்போ நீங்கள் எப்படி போய் வடநாட்டில் அப்படி பேச முடியும்? இது ஒரு ஒரு உங்க நீங்க நீங்க ஆட்சி செய்த நாடு தானே இதுவும். அப்போ பிரிவினைவாதத்தை நீங்க எங்க கொண்டு வரீங்க? எவ்வளவு பெரிய ஆபத்து இது. சரி, இன்கேஸ் தமிழ்நாட்டில் டேக் அ ஹிஸ்டரி, ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் லீடர், லீவ் அலோன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விடுங்க, ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இதுவரை ஹிஸ்டரியில வடநாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்களை பத்தி மோசமா பேசுறாங்க, நம்மளை பத்தி இழிவா பேசுறாங்கன்னு பேசியிருப்பாங்களா? ஏன்னா நம்ம நாகரிகம் அப்படி, நம்ம பண்பாடு அப்படி, தமிழ் கலாச்சாரம். இவருக்கு எது எதுவுமே கிடையாது. அதாவது சொல்றேன் இல்லையா, எதை வேணாலும் பேசுவாரு. இப்போ அவருக்கு தோல்வி பயம் தொற்றி கொண்டு இருக்கிறார், என்ன செய்வதென்று தெரியவில்லை.
ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு பேசுறாங்க, தோல்வி பயம்னு சொல்றீங்க.
என் அதுதான் பிரச்சனை. அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ்ங்கிற பிம்பம் இப்போ கொஞ்ச நாளா யாருமே பேசுறது இல்லை, மோடி அவர்கள் உள்பட. ஏன்னா நானூறுங்கிறது இல்லை, இப்போ இரநூறு கூட அவங்க வாங்க முடியாத நிலைமையில் இருக்காங்க. காரணம் மக்கள். இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தென்னாட்டு மக்கள் விட்டுருங்க, வடநாட்டு மக்கள் தெளிவாயிட்டாங்க. ஏன்னா ஏன்பா நீ எதுவுமே பண்ணலையேப்பா, ராமர் கோயில் ராமர் கோயில் சொல்றீங்க, அதையும் கட்டி முடிச்சிட்டீங்க, இப்போ அடுத்து சீதா கோயில் ஆரம்பிச்சிருக்கீங்க. சிம்பிளா கேட்கிறேன், அமித்ஷா அவர்கள் இப்போ அண்ணன் கூட சொன்னாரு, மா மாட்டு
பாலின சமத்துவத்தோட சொல்றாங்க சார் அவங்க. ராமருக்கும் கோயில், சீதைக்கும் கோயில். ம்
கட்டுங்க, இந்திய மக்கள் வேண்டானே சொல்லல, இந்திய மக்கள் வரவேற்கிறோம், நீங்க கோயிலை கட்டுங்க. ஆனால் இல்ல, ஆனால் ஒன்னே ஒண்ணு, ராமர் கோயில் கட்டும் போது கோர்ட் என்ன சொல்லுச்சு, இஸ்லாமியர்கள் அங்க ஒரு இடம் இது பண்ணுங்க, ஒரு மசூதி கட்டணும் சொன்ன சொன்னாங்களா இல்லையா?
பேசுவோம் பேசுவோம்
அமித்ஷா அவர்களோ மோடி அவர்களோ தைரியமாக சொல்லட்டுமே மேடையில, நாங்க ஒரு மசூதி கட்டி தரோம்னு.
பேசுவோம் பேசுவோம்.